நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என் பாசத்துக்குரிய ஈரோடு மண்ணின் மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்கள் மகள் சீதாலட்சுமி ஐயா என்னை இந்த அரசியல் களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். இந்த ஈரோட்டு மண்ணிலே 13 ஆண்டுகளாக ஆசிரிய பணி செய்து கொண்டிருந்த என்னை இந்த அரசியல் களத்திற்கு வர வைப்பதற்கான தேவை ஏன் ஏற்பட்டது என்று என் பாசத்துக்குரிய சொந்தங்களை நீங்கள் சிந்திக்கணும். இதுவரை இருந்த குறிப்பா திமுக அரசு மிக சரியாக இந்த மண்ணில் மக்களுக்கான சிக்கலை, மண்ணின் தேவையை நிறைவு செய்திருந்தால் உண்மையில் நான் மீண்டும் பள்ளியில வகுப்படுத்திட்டு தான் இருப்பேன். ஆனால் அவர்கள் செய்ய தவறியதனோட விளைவுதான் நான் இந்த களத்திலே வந்து நிற்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். செயல்படுத்தி காட்டுவதற்காக வந்திருக்கோம். நான் பரப்புரைக்கு செல்லுகின்ற இடங்களில் மக்கள் சொல்கிறார்கள், ஓட்டு கேட்க மட்டும் வந்துடுறீங்க, ஆனா எதுவுமே செய்வதில்லை என்று. மக்களை எப்படி உளவியலாக பாதிக்க வச்சிருக்காங்க பாரு. யாருகிட்ட இந்த கேள்வியை கேட்கணும்னு கூட தெரியாத அளவிற்கு மக்கள் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் நான் சொல்வது ஒன்றுதான், அம்மா, நான் உண்மையில் இதோட வந்து 6வது தேர்தலில் வேட்பாளராக நிற்கின்றேன் நாம் தமிழர் கட்சியில. இதே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த களத்திலே வேட்பாளராக நின்றேன். ஆனால் நீங்கள் அந்த இடத்துல 40,000 வாக்குகள் கொடுத்தீர்கள், மகிழ்ச்சி, அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் என்னை அதிகாரத்திற்கு கொடுத்து வெல்ல வைத்திருந்தால் நான் இந்த பணிகளை எல்லாம் செய்திருப்பேன். இங்கு தனிப்பட்ட சிக்கல் என்று மக்களுக்கு பெரிதாக இல்லை, ஆனால் பொது சிக்கல் தான் இருக்கு. அடிப்படை வசதிகளே செய்யப்படாத இந்த இடத்தில் நான் வந்து மைக் சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதே பெரும் வேதனை தான். இது உண்மை. வரக்கூடிய தம்பிகள் பாத்தீங்கன்னா அங்கங்கு வீடு வீடா போய் பார்க்கும்போது எல்லாமே சாக்கடை கொடுமையான நிலைமையில இருக்கு. அப்ப அவர்கள்ட்ட நான் என்ன சொல்றேன், இதுவரைக்கும் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைத்தவர்கள் உங்களை வந்து சந்திக்கவில்லை. நாங்கள் Naam Tamilar கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் செயல் திட்டத்தோடு இந்த மக்களுக்கு சேவை செய்வதே அரசியல் தேவை. அது தற்போது இந்த ஈரோடு கிழக்குக்கு மிக மிக தேவை என்பதனால் தான் இந்த களத்துல வந்து நிற்கிறேன். இன்னும் சொல்ல போனா இயற்கையே ஒரு வாய்ப்பை இந்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு கொடுத்திருக்கிறது. தமிழகத்தில் எந்த தொகுதிக்கும் இல்லாத ஒரு வாய்ப்பு இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் வந்து நிற்கின்றேன். எங்கள்கிட்ட ஒரு முறை அதிகாரத்தை கொடுத்துட்டு நீங்க என்னை கேள்வி கேட்கலாம். நீங்கள் இப்படி மக்கள் கேள்வி கேட்பது சரி, நான் உங்களை பாராட்டுகிறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். இன்றைக்கு அடிப்படை வசதிகள் கூட செய்ய முடியாத அளவுக்கு இந்த திமுக தங்களுடைய பொறுப்பை மீண்டும் தக்க வைக்க நினைக்கிறது. இன்னும் சொல்ல போனா திமுக கூட்டணி பணபலம் இதை தாண்டி அச்சப்படுறாங்க. யாரை பார்த்து?
யாரோடும் எவரோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து பயப்படுறாங்க. நான் கேட்கின்ற கேள்வி ஒன்றுதான், நீங்கள் இந்த மக்களுக்கு சரியாக செய்திருந்தால், அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கான பணியை நீங்கள் சரியாக செய்திருந்தால் எதுக்காக நீங்க அச்சப்படணும்? நீங்க வீட்டுல இருந்துட்டே ஓட்டு வாங்கலாம்ல. அதை செய்யல, ஆகவே அச்சம். ரொம்ப நன்றிங்க தம்பி. மகிழ்வந்திலிருந்து ஓட்டுநர் ஒரு தம்பி கை காட்டிட்டு போறான். இதுதான் எங்களுடைய பலம். ஏனென்றால் நான் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம், செல்லுகின்ற வழிகளிலெல்லாம் ஆங்காங்கு இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் வாழ்த்தி கட்டாய நில்லுங்க, உங்களை போன்ற அரசியல் செய்பவர்கள் தான் இன்றைக்கு மண்ணுக்கு தேவை. அண்ணன் சீமான் அவர்கள் அதை மிக சரியாக செய்கிறார். இன்னும் சொல்ல போனா உங்களை இந்த களத்துல நிறுத்தி இருக்கிறது எங்களுக்கு பெருமை என்று என்னுடைய மாணவர்கள் இன்றைக்கு ஒரு 4 மாணவர்களை சந்திச்சேன். ஓட்டு கேட்க போற இடத்துல எங்களோட 5 ஓட்டு உங்களுக்கு தான் ஒருத்தர் சொல்றாங்க. எப்படிங்க அப்படின்னு சொல்றாரு அந்த தம்பி. உங்ககிட்ட மாணவனா இருந்த அஜித்துங்கிற தம்பி மொடக்குறிச்சி தொகுதி, ஆனா அங்கிருந்து கூப்பிட்டு எனக்கு தமிழ் வகுப்பெடுத்த தமிழாசிரியர் அண்ணன் இங்க தேர்தல்ல வேட்பாளரா நிக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க போடணும்னு சொன்னாங்க. இது உண்மை. அது மட்டும் இல்லாம இன்னொரு அந்த எந்த பகுதி அகில்மேடு பகுதியில போகும்போது என்னை ஒருவர் வந்து சந்திச்சு என்னை அடையாளம் தெரிகிறதா என்று கேட்டால், தம்பி உண்மையில் எனக்கு தெரியலன்னு 2008 12வது முடிச்ச பேட்ச், நான் உங்களுடைய மாணவன், என்னுடைய பெயர் சந்திரசேகர், எங்களுடைய 12 ஓட்டுகள் என்னோட வீடு பெரியப்பா வீடு உங்களுக்கு தான் என்றார். அது மட்டும் இல்லாமல் சம்பத் நகர் பகுதியிலே வரும் பொழுது என்னோட வேதியியல் துறையில் பணியாற்றிய ஆசிரியர் அவர்கள் வந்து உங்களை சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு வாக்கு என்றார். இப்படி மக்களினுடைய நம்பிக்கையை பெற்றுதான் நாங்கள் இந்த களத்துல நிற்கிறோம். கோடிக்கணக்கில் பணம் வைத்திருப்பவர்கள் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை மாற்றி எளியவர்கள் இந்த மண்ணில் ஒரு தூய அரசியலை படைக்க முடியும் என்பதற்காக அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் இந்த களத்திலே நிற்கின்றார். பணத்தை வைத்துக் கொண்டு கதவை தட்டி காசை கொடுத்து வாக்கை கேட்டு வந்தவர்கள் அல்ல நாங்கள். ஆனால் இந்த மண்ணில் ஒரு தூய அரசியல், அறம் சார்ந்த உயிர்மை நேய அரசியல் கட்டியமைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த களத்திலே அண்ணன் சீமான் அவர்கள் என்னை நிறுத்தி இருக்கின்றார். என் பாசத்துக்குரிய சொந்தங்களே, வாகனத்துல போறவங்க கவனமா போங்க. அக்கா மைக்கில மறக்காம ஓட்ட போட்டுருங்க. ஒவ்வொருவரும் சந்திக்கின்ற ஒவ்வொரு மக்களும் கட்டாயம் உங்களுக்கு வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு, தைரியமா நில்லுங்கன்னு சொல்றாங்க. இதுதான் இப்படிப்பட்ட அந்த வலிமையோடு தான் நம்பிக்கையோடு பயணிக்கிறோம். ஆனால் திமுக அவர்கள் கூட்டணி வைத்திருந்தாலும் பணபலம் இருந்தாலும் ஒருவேளை இவர்கள் வென்றுவிட்டால் நாங்கள் இப்போது தனித்து நிற்பதே திமுக அரசுக்கு 2026க்கே பெரும் சிக்கலா இருக்குங்கிறாங்க. இது யாரு பதிவு பண்றாங்க? அந்த கட்சியில் இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள் தான் பதிவு பண்றாங்க. இன்னும் நான் ஒரு கருத்தை பதிவு பண்றேன். திமுகவினுடைய தலைமை தத்துவம் ஸ்டாலின் அவர்களோடு தான் எனக்கு போட்டி. ஆனா இந்த ஈரோட்டு மண்ணிலே என்னுடைய பாசத்துக்குரிய சொந்தங்கள், என்னுடைய நண்பர்கள், உறவுகள் அவங்கள தலைமைக்கு அனுப்பறதுக்கு இங்க கடுமையா வேலை செஞ்சாங்க பாத்தீங்களா?
அவர்கள் எல்லாம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு சிக்கல்னா கூட அந்த அதிகாரத்தை இவங்களுக்கு செய்து கொடுப்பது இல்லை. இது நேற்று வந்து என்னை ஓடி வந்து ஒருவர் சந்திக்கிறார். 1994லிருந்து திமுகவினுடைய உறுப்பினராக இருக்கிறேன், இப்பவும் இருக்கிறேன், இந்த அட்டையை பாருங்க, ஆனால் எனக்கு இவ்வளவு பெரிய சிக்கலா இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்தில் யார் இருக்கிறார்கள் என்று அதிகாரத்திற்கே வராத Naam Tamilar மீது, வேட்பாளர் மீது நம்பிக்கை வைத்து ஓடி வந்து கோரிக்கை வைக்கிறார்கள் என்றால் மக்கள் சிந்திக்க தொடங்கி விட்டார்கள். உறுதியாக இந்த மண்ணிலே Naam Tamilar கட்சி வெற்றி பெறுவதற்கான ஒரு வேலையை செய்வாங்க. பைக்ல போறவங்க மறக்காம எனக்கு மைக்ல ஓட்டு போட்டுருங்க, கவனமா போங்க. இங்க வாக்கு இல்லை என்றால் கூட நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் உங்களுடைய உறவுகள் நண்பர்களை வைத்து மைக் சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு சொல்லுங்க. இது உங்களுடைய கடமை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 12,200 வாக்குகள் செலுத்தியிருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு. அந்த வாக்குகளை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், ஒரு வாக்குகள் கூட எதற்கும் விலை போகாத லட்சிய உறுதியேற்று Naam Tamilar வெல்லணும், Naam Tamilar தத்துவ வெல்லணும்னு போட்ட வாக்குகள். அவர்கள் தான் அடுத்த கட்டத்துக்கு சிந்திப்பாங்க. நாம் வாக்கு செலுத்தினோம், ஆனால் வெல்ல வைப்பதற்கு என்ன வேலை என்று சிந்திப்பாங்க. அவங்க இன்னைக்கு களத்துக்கு வரலாம், வராம போகலாம். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த ஊடகம் வாயிலாக வீட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சியில இந்த கருத்தை கேட்கின்ற உறவுகள் நிச்சயமாக அந்த வாக்கு செலுத்தியவர்களாக இருந்தால், அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிற, நீங்க ஒவ்வொருவரும் 10 வாக்குகளை உறுதி செய்யுங்கள். 10 வாக்குகளை ஒவ்வொருவரும் இருக்கின்ற இடத்திலிருந்து உறுதி செய்தால் 1,20,000 வாக்குகள் எளிமையான வெற்றி. நான் இந்த மண்ணிலே ஒரு வேலையை செய்வதற்கு வசதியா இருக்கும். நான் வந்துட்டா திமுகக்கு மக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக செய்யற ஆள் இல்ல. அண்ணன் சீமான் அவர்கள் என்னை அப்படி வளர்த்தவில்லை. இந்த மண்ணின் மக்களுக்காக ஒட்டுமொத்த சிக்கலை தீர்க்கின்ற ஆளாகத்தான் இங்க நிறுத்தியிருக்கார். உண்மையில் பெரும் வேதனைன்னா இந்த சாக்கடை வசதி சரி செய்யறதுக்கே நான் பல தொழில்நுட்ப வல்லுநர்களோட ஆலோசனை பண்ணணும். அண்ணன் கேட்ட அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா வடிகால் எங்கேயுமே கிடையாது, கொண்டு போய் எல்லாம் சேர்த்து விட முடியாது. இதை விட கூடுதலா பாதாள சாக்கடை திட்டம், இங்க சாக்கடையே நிரம்பி வழியுது. இதுல பாதாள சாக்கடை திட்டம் ஒரு பக்கம், அந்த பாதாள சாக்கடையோட மூடி எப்படி இருக்கு தெரியுங்களா? சாலைக்கு மேல இருக்கு, இன்னொரு பக்கம் சாலைக்கு கீழே இருக்கு. விபத்துக்கள் அதனால ஏற்படுது. அப்ப இதற்கே நாங்கள் பெரிய திட்டத்தோடு வேலை செய்யறதா இருக்கு. அது மட்டும் இல்லாம காளிங்கராயன் எங்களுடைய முன்னவர் இந்த மேட்டாங்காட்டில நெல்லு விளையல அப்படின்னு அவமானப்படுத்தியதற்காக இந்த மொத்த பகுதிகள், பல பகுதி, மொடக்குறிச்சி, ஈரோடு மேற்கு, பெருந்துறை, பவானி, இங்க ஈரோடு கிழக்கு, இந்த பகுதிகள் எல்லாம் விளை நிலமாக மாறணுங்கிறதுக்காக காளிங்கராயன் வாய்க்கால வெட்டினாரு. அட வீணா போனவங்களே, திமுக அரசு என்ன பண்ணிக்குது, அந்த வாய்க்கால கூட சுத்தம் பண்ணி வைக்காம சாக்கடையா நிரம்பி வழியுது. கோழி கழிவுகள் மிதக்கிறது, சாக்கடை மிதக்கிறது, நெகிழி போத்தல்கள் மிதக்கிறது, மொத்தத்துக்கு சுற்றுச்சூழல் பாதிப்பா இருக்கு. அப்ப இதெல்லாம் மாற்ற வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு நம்மை ஆரோக்கியமாக வைத்திருப்பவர்கள் யார் என்றால் துப்புரவு பணியாளர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் அந்த துப்புரவு பணியாளர்களை தூய்மை பொறியாளர்கள் என்று பெருமைப்படுத்துகின்றார். உண்மை. இது திமுக வந்து செஞ்சிருமா? திமுக அவர்களுக்கு அடிமையா வச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா அதுல குழு பணியாளர்கள், நிரந்தர பணி, அட வேலை எல்லாம் ஒன்னா செய்யறாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு அந்த குழு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ண நீங்க வேலை வாங்கிக்குவீங்க, ஒரு 30 ஆண்டுகள் வேலை வாங்கிக்குவீங்க. ஒரு அம்மா என்கிட்ட சொல்லுது, நான் இன்னும் 2 வருஷத்துல ஓய்வு பெற்றுவேன், உனக்கு வேலையில போ, நிரந்தரம் இல்லைன்னா அவங்க எப்படி வாழ்வாதாரத்துக்கு போவாங்க? சிந்திக்கிறதுக்கு திறமை உண்டா, திறன் உண்டா? இல்ல நிக்க வச்சுக்கிற வேட்பாளருக்கு அந்த தகுதி இருக்கா? அவர் ஒரு தடவை பேச சொன்னாங்க, கால கொடுமையினாரு நாம் தமிழர, அதோட வாய மூடிட்டு போய் நீ தயவு செஞ்சு பேசாதேன்ட்டாங்க. இதுதான் நடந்தது. கால கொடுமை யாருக்கு? இங்க எந்த சிக்கலுமே தீர்க்கப்படல. ஆனா அவர் அதை கண்டுட்டாரான இல்ல, தெரியாதனமா நிக்க வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட சிக்கலுக்குள்ள அவங்க மாட்டி முழிப்பாங்கன்னு தெரியல. ஆனால் கால கொடுமை அவர் சொன்னது மிகப்பெரிய தவறு. ஆனால் இந்த மண்ணில் லட்சிய உறுதியேற்று வந்து கொண்டிருக்கின்ற நாம் தமிழரை மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே நாங்கள் அந்த வென்று விட்டால் என்ன செய்யறதுக்காக இப்பவே நான் துப்புரவு பொறியாளர்கள், தூய்மை பொறியாளர்களை சந்திக்கிறேன். மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சிக்கலை கேட்கிறேன், சாலை வசதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கேட்கிறேன், மக்கள்கிட்ட கேட்கிறேன். எதற்காக என்றால் நம்ம வெற்றி பெற்று வந்து விட்டால் இவர்களை போல இருந்து விடக்கூடாது, மாற்றத்தை கொண்டு வரணும்னு செயல் திட்டத்தோட இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த களத்தை நிற்கிறேன். இன்னும் சொல்ல போனா அவர்கள் வந்து ஒரு நோட்டை வச்சுட்டு ஊடு ஊடா அப்படி நகர்ந்து நகர்ந்து முட்டி முட்டி போயிட்டு இருக்காங்க. சொன்னார் பாத்தியா, சந்து வந்தெல்லாம் தெரியுன்னு. அப்பதான் நான் நினைச்சேன், சந்து வந்தெல்லாம் முட்டி போயிட்டு இருக்காங்க. இந்த சந்திரகுமார் சொன்னாரு, ஓ சந்து வந்துல போய் என்ன வேலை செய்வாங்களோ அந்த வேலையெல்லாம் தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்க நிக்கக்கூடிய தம்பிகளை பாருங்க, எல்லாமே பொறியாளர்கள், கல்லூரியில பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், புலிக்கொடி ஏந்திட்டு கச கசனு கூட்டமா 10 கொடி இல்ல, ஒரே ஒரு புலிக்கொடி, என்னுடைய பாட்டன் சுமந்த புலிக்கொடியை ஏந்தி கொண்டு வீடு வீடாக சென்று பண்போடு ஒரு முறை அதிகாரத்தை கொடுங்கள் என்று சொல்றாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா பெண்கள் கூட ஒவ்வொரு பெண்ணும் மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஒருவராக நின்றுதான் இங்க வந்து வாக்கு கேட்கிறோம். இப்படித்தான் இருக்குது. நான் மக்களுக்கு சொல்வதென்றால் சிந்திச்சு நீங்க வாக்களிக்கணும். இங்க மஞ்சள் விளைஞ்ச ஈரோடு மண் இன்றைக்கு புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு பெரும் வேதனை. புற்றுநோயை தாண்டி இங்க எங்கேயும் மருத்துவமனைகளா இருக்கு. அந்த மருத்துவமனைகள்ல போனா கூட வசதி இல்லை. அரசு மருத்துவமனையில் இருப்பவர்கள் எல்லாம் தனியார் மருத்துவமனை முதலாளிகளாக இருக்கும் பொழுது அரசு மருத்துவமனை எப்படி சரியாக செயல்படும்? இதை கேட்பதற்கு திமுக அரசுக்கு தெம்பு திராணி இல்லை. ஆனா இதெல்லாம் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த மண்ணினுடைய தொழில்கள் காக்கப்படணும். நெசவு தொழில் இன்னைக்கு GSTங்கிற வரியினால அந்த தொழில் வந்து முடக்கப்படுகின்ற நிலை உருவாயிடுச்சு.
ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தறி அவர்களுக்கான அடுத்த தொழில்நுட்ப வளர்ச்சி வரும் பொழுது அந்த தொழில் செய்து கொண்டிருந்தவர்களை அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்து அதுக்கு வளர்த்தணும். ஆனால் அதை செய்தார்களா அப்படின்னா இல்ல. அப்ப அந்த மண் சார்ந்த தொழில்கள் செய்த அந்த நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாட்டு வண்டி, இந்த ஈரோட்டு மண்ணுக்கே பெருமை, அந்த நூல் மூட்டைகளை துணி மூட்டைகளை தூக்கி கொண்டு போறது, அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து அந்த வண்டியை இருக்கக்கூடாது அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறாங்க. அவர்களுடைய அந்த தொழில் பாரம்பரிய தொழில், அதை நம்ம காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு. தூய்மை பணியாளர்களை நம்ம பொறியாளர்களை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு. இந்த மண்ணில் உழைக்கின்ற மக்களை காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. தாழ கிடப்பவரை நாம தூக்கி விட வேண்டிய தேவை இருக்கிறது. மண்ணுக்கான சிக்கல்களை போய் சட்டமன்றத்துல குரல் கொடுக்கணும். இதுவரைக்கும் கொடுத்தாரா? சரி, இதுக்கு முன்னால் இப்ப வேட்பாளரா நிக்கிற சந்திரகுமார் அவர்கள் போய் சட்டமன்றத்தில் என்னைக்காவது இந்த ஈரோட்ல இந்த சிக்கலுக்குன்னு ஏதோ ஒரே ஒரு சிக்கலுக்கு குரல் கொடுத்தாரா அப்படின்னா இல்ல. அப்ப அதையெல்லாம் யார் செய்வது? நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று என்றுதான் நாங்க இந்த களத்தில் நிற்கின்றோம். என் பாசத்துக்குரிய சொந்தங்கள், நீங்க வந்து ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. அதிகாரம் கொடுத்தால்தான் நாங்க பணி செய்வோமான்னு தெரியும். இன்னும் ஒண்ணு சொல்ற, குறிப்பா பெண்கள் நினைத்தால் பெண்களுடைய வாக்கு அதிகமா இருக்கு. ஒரு தக்காளி பழ கடைக்கு போனா கூட ஒரு 10 தக்காளி பழத்தை தேடி பார்த்து மீண்டும் வீட்டுக்கு வந்து அழுகி போனா மளிகை கடைக்காரங்க கூட போய் சண்டை போடுறோம். அதே போல சேலை கடைக்கு போனாலும் அதே போலதான். நான் இந்த மண்ணில் ஒரு வேட்பாளரை சட்டமன்ற உறுப்பினராக அனுப்பும் போது நீங்க எவ்வளவு சிந்திக்கணும், சிந்தித்து பார்த்து உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை தயவு செய்து வீணடிக்காமல் மைக் சின்னத்திற்கு கொடுங்க. மக்களின் வழிதாங்கி நிற்கின்ற ஒளிவாங்கி நம்முடைய வெற்றி சின்னம். பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியை என்று அன்றைக்கு நம் முன்னவர்கள் சொல்லி சென்றார்கள். ஆனால் இன்னைக்கு நல்ல ஆட்சி அல்ல, கொடுமையான திமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. எப்படியாவது இதில் வெற்றி பெற்று விட வேண்டும் என்றுதான் போராடிட்டு இருக்காங்க. நாங்கள் எப்படியாவது வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லது செய்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இது பணநாயகத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் நடக்கின்ற போர். உண்மையில் பணநாயகம் வெல்லாது என்ற நம்பிக்கையோடு தான் களத்தில் நிற்கிறோம். ஒருவேளை அப்படி பணநாயகம் வென்றுவிட்டால் மீண்டும் நாங்கள் இன்னும் வலிமையாக போராட தயாராக இருக்கிறோமே ஒழிய ஒருபோதும் பின்வாங்கி நாங்கள் சென்று விட மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் காசுக்காக கூட்டி வந்த கூட்டம் அல்ல, லட்சிய உறுதி ஏற்று, தத்துவத்தை ஏற்று, நாம் தமிழர் சித்தாந்தத்தை ஏற்று இங்க நிற்கக்கூடிய புலிப்படை பிரபாகரனுடைய தம்பிகளாக இந்த களத்தில் ஒவ்வொருத்தரும் நிற்கிறோம். ஆகவே என் பாசத்துக்குரிய மக்கள் சிந்திக்க தொடங்கிட்டீங்க, அது பெரும் மகிழ்ச்சி. ஆனால் அதிகாரம் பெறுவதற்கு இன்னும் கொஞ்சம் நீங்களும் கூடுதலாக வேலை செய்து உறவுகள் நண்பர்களை வாக்கு செலுத்தக்கூடிய மைக் சின்னத்திற்கு வாக்கு செலுத்தக்கூடியவங்களாக மாற்ற வேண்டும் என்று நான் தற்போது கேட்டுக்கிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இங்க பரப்புரை தொடங்குவாரு. நான் செல்லுகின்ற இடங்கள் எல்லாம் என்னோட வரக்கூடிய தம்பிகள் கடுமையான உழைப்பை செலுத்துறீங்க. இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக சீதாலட்சுமி நிற்கிறேன் என்றால் அது தனிப்பட்ட சீதாலட்சுமியினுடைய அடையாளம் அல்ல. உண்மையை சொல்றங்க, நாம் தமிழனுடைய அடையாளம் அண்ணன் சீமான் அவர்களுடைய அடையாளம், தலைவர் பிரபாகரனுடைய அடையாளம், ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இன மக்களினுடைய அடையாளமாகத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த ஈரோட்டு மண்ணில் தமிழ் தேசியம் வெல்லணும். நேரடியான போட்டி, பணநாயகமா ஜனநாயகமா, தமிழரா திராவிடரா பாருங்க. அதுல நான் குறிப்பா சொல்லிட்டேன், இந்த இடத்துல தமிழர் மண், இந்த மண்ணில் நம்முடைய முன்னோர்கள் நின்று போரிட்ட மண், முன்னோர்களுடைய ஆன்மாக்கள், அது மட்டுமல்ல விதையாய் விழுந்த விடுதலை மாவீரர்களுடைய அந்த வலிமை நமக்கு கூடுதலாக நம்மை வழி நடத்தும். ஆகவே இந்த மண்ணில் நான் கேட்கின்றேன், இதை சாதாரணமாக அரசியலாக எடுத்து செல்லாதீர்கள் அன்பு சொந்தங்களே. ஆங்காங்க போறவங்க காதில் என்னுடைய சொற்கள் விழும். இது இவர்களைப் போல கேடுகட்ட திமுகவை போல கேடுகட்ட அரசியலை நாங்கள் செய்ய வந்தவர்கள் இல்லை. ஆனால் ஒரு லட்சிய உறுதியேற்று மக்களை நேசித்து அன்பு கொண்டு அந்த பண்பின் அடிப்படையிலே இந்த அரசியலை செய்ய வந்தவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகள். ஆகவே அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. ஆனால் இதுவரை இந்த மண்ணுக்கானதாக இல்லை என்பதனால் நீங்கள் உங்களுடைய வயிற்று பிள்ளைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்றுதான் சொல்றோம். ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதனையும் சாதித்து விட முடியாது. இந்த தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம் என்கிறார் குன்றக்குடி அடிகளார் அவர்கள். இலவசத்திற்காக என்னுடைய பேராற்றல் மிக்க பெரும் பண்பு மிக்க என்னுடைய மக்களை அடிமையாக்கினீர்கள். ஆனால் மக்கள் நினைத்தால் புரட்சி ஒரு நிமிடத்தில் நடக்கும். அந்த புரட்சி இந்த மண் பார்க்க இருக்கிறது. பிப்ரவரி 5 பார்த்துட்டே இருங்க. மக்கள் போய் மைக் சின்னத்திற்கு வாக்களிக்க தயாரா இருக்காங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்து விட்டார். தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒற்றை நம்பிக்கையாக, ஒட்டுமொத்த மக்களின் குரலாக, இந்த மண்ணினுடைய சிக்கலை தீர்க்கக்கூடிய எங்கள் அண்ணன், உங்களுடைய மூத்த மகன் அண்ணன் சீமான் அவர்கள் இதோ வந்துவிட்டார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்திற்கு தாருங்கள், உங்கள் மகளுக்காக தாருங்கள் என்று கேட்க வந்துவிட்டார். அன்பு சொந்தங்களே, உங்களுடைய அன்பையும் வாழ்த்துகளையும் கொடுத்து எங்களை வலிமைப்படுத்துங்கள். நன்றி. நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.